காங்கிரஸிடம் மண்டியிட்ட திமுக தோல்வி பயத்தில் எடுத்த அதிரடி முடிவு, பின்னணியில் நடந்தது என்ன? தமிழக அரசியலில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களம் இப்போதே சூடுபிடிக்க தொடங்கிவிட்ட நிலையில் ஆளும் கட்சியான திமுக ஒருவித இக்கட்டான சூழலை சந்தித்து வருவதாக அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். குறிப்பாக பல ஆண்டுகளாக தொடர்ந்து வரும் திமுக congress கூட்டணியில் ஏற்பட்டுள்ள விரிசல்கள் ஆளும் கட்சிக்கு ஒருவித தோல்வி பயத்தை ஏற்படுத்தி உள்ளதோ என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தை வரும் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கும் என்று திமுக தலைமை அறிவித்திருக்கிற போதிலும் அதற்கு பின்னால் இருக்கும் அரசியல் அழுத்தங்கள் மிக முக்கியமானவை. congress கட்சி சார்பில் தொகுதி பங்கீட்டிற்காக இரண்டு மாதங்களுக்கு முன்பே குழு அமைக்கப்பட்ட நிலையில் திமுக தரப்பில் குழு அமைப்பதில் காட்டிய சுணக்கம் congress மேலிடத்தை கடும் அதிருப்தியில் ஆழ்த்தியது. எழுபது நாட்களாக திமுகவின் அழைப்பிற்காக காத்திருப்பதாக congress பொறுப்பாளர் கிரிஷ் ஷோடங்கர் பகிரங்கமாக தனது வருத்தத்தை பதிவு செய்தது கூட்டணியில் நிலவும் சுமூகமற்ற நிலையை வெளிச்சம் போட்டு காட்டியது. இந்த அதிருப்தியின் உச்சகட்டமாக டெல்லியில் நடைபெற்ற congress மாவட்ட தலைவர்கள் கூட்டத்தில் வெளிப்பட்ட கோரிக்கைகள் திமுகவின் தூக்கத்தை கலைக்கும் வகையில் அமைந்துள்ளன. பொதுவாக தமிழக அரசியலில் திராவிட கட்சிகள் தங்களது ஆதிக்கத்தை செலுத்தவே விரும்புவார்கள். ஆனால் இந்த முறை congress மாவட்ட தலைவர்கள் ஆட்சியில் பங்கு என்ற புதிய அஸ்திரத்தை கையில் எடுத்துள்ளனர். வெறும் தொகுதிகளை மட்டும் பெற்றுக்கொண்டு தேர்தல் வேலை பார்ப்பது தங்களுக்கு பயன் தராது என்றும் குறைந்தது நாற்பத்தி ஓரு தொகுதிகளுடன் ஆறு அமைச்சர் பதவிகளையும் தங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்றும் அவர்கள் பிடிவாதம் பிடிக்கின்றனர். இது திமுகவின் நீண்டகால ஒற்றையாட்சி சித்தாந்தத்திற்கு விடப்பட்ட சவாலாகவே பார்க்கப்படுகிறது. ஒருவேளை திமுக இந்த கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்கவில்லை என்றால் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி அமைப்பது குறித்து பேசலாம் என்று congress தலைவர்கள் ஆலோசிப்பது திமுகவுக்கு பெரும் நெருக்கடியை கொடுத்துள்ளது. புதிய அரசியல் வரவான Vijay தலைமையிலான தவெக congress போன்ற ஒரு தேசிய கட்சி தவெகவுடன் இணைந்தால் அது தங்களுக்கு பெரும் வாக்குச்சரிவை ஏற்படுத்தும் என்பதை திமுக நன்கு உணர்ந்துள்ளது. இதனாலேயே பட்ஜெட் கூட்டத்தொடர் முடிந்தவுடனேயே பேச்சுவார்த்தையை தொடங்க திமுக அவசரம் காட்டுகிறது. பொதுவாக தேர்தல் அறிவிப்பு வெளியான பிறகே தொகுதி பங்கீட்டு குழுக்களை அமைக்கும் திமுக இந்த முறை முன்கூட்டியே பேச்சுவார்த்தைக்கு தயாராவது கூட்டணி கட்சிகள் வெளியேறிவிடக் கூடாது என்கின்ற அச்சத்தின் வெளிப்பாடாகவே பார்க்கப்படுகிறது. ஆட்சியில் பங்கு, அதிக தொகுதிகள் என congress வைக்கும் நெருக்கடிகளை சமாளிக்க முடியாமலும் அதே சமயம் அவர்களை தட்டிவிட முடியாமலும் திமுக தலைமை ஒரு தற்காப்பு அரசியலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசியல் சதுரங்கத்தில் கூட்டணி கட்சிகளின் நிபந்தனைகளை ஏற்றால் தனது அதிகாரம் குறையும், ஏற்காவிட்டால் வெற்றி வாய்ப்பு சரியும் என்கின்ற இரட்டை சிக்கலில் திமுக சிக்கித் தவிப்பது கண்கூடாக தெரிகிறது. மக்களிடையேயும் திமுக அரசுக்கு எதிரான அதிருப்தி அலை வீசத் தொடங்கியுள்ளது. விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு மற்றும் தேர்தல் வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றாதது போன்ற காரணங்களால் பொதுமக்கள் மத்தியில் திமுகவின் செல்வாக்கு சரிந்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சூழலில் கூட்டணி கட்சிகளின் பலம் இல்லாமல் தேர்தலை சந்திப்பது தற்கொலைக்கு சமம் என்பதை திமுக உணர்ந்திருக்கிறது.